நம்ம பார்க்க போகிற கோவிலில் Thyagaraja Swami Vadivudaiamman. இது வந்துட்டு பல்லவர்களால் கட்டப்பட்ட, மேலும் சோழர்களால் புதுப்பிக்கப்பட்ட கோவில். லெஃப்டில் திரும்பினா துவஜஸ்தம்பம். அப்படியே வந்துட்டு இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்படியே வந்தோம்னா லெஃப்டில் வந்து நால்வர் ராமநாதர் இருக்கார். அப்படியே முன்னாடி போனோம்னா தியாகராஜ சுவாமி ஆதிபுரீஸ்வரர். ஆதிபுரீஸ்வரர் வந்து இங்கே ஸ்வயம்புலிங்கம் நடராஜர் இருக்கார். உள்ள முருகர் சன்னதி இருக்குது. அப்படியே போனால் அண்ணாமலையார், அகஸ்தியர் சன்னதி, ஜம்புலிங்கேஸ்வரர், மகாலிங்கம், காலதீஸ்வரர், அப்புறம் வந்துட்டு திருவொற்றீஸ்வரர், ஸ்தல விருட்சம் அத்திமரம். அப்படியே தாண்டி போனால் தான் திருவொற்றீஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்கார். அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படியே போனோம்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி நந்தவனேஸ்வரர், நந்தவனத்துக்கு நடுப்புற இருக்கிறதுனால நந்தவனேஸ்வரர். இப்படியே ஒரு பிரகாரமாக வந்து வெளியில் வந்தால் இடதுபுறமாக காலபைரவர், நவகிரக சன்னதி, நாகர் சன்னதி, அப்புறம் நிறைய மண்டபங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியே லாஸ்ட்டாக வந்து லெஃப்டில் லாஸ்ட்டாக இடதுபுறமாக பார்த்தா வடிவுடையம்மன் கோவில்.
சொருப பிர காசவிசு வருப பிர மாகணேச சுகவே பிரதேசரச சுப மாயா துலிய பிர காசமத சொலியூற்றர சாசவித தொகை விக்ரம மாதர் வழிரிடையூறு கருவேர் பிற வாதபடியுருவேர் பிரமோதடிகளை எதிடி ராகவகை யதன் மீறி கருணை வீர காசவுனதரு லோட்ரிடாசில் சிவகதி பேற்றிட ரானவழை யொழிவே நோ. குரு கோ கொடவார கொடி செருவு கிராத பயில் பிடிகை தல ஆதியரி மருகோனே குமர பிர தாபகுக சிவ சுப்பிரமாமணிய குணமூட்டரவா வசுரர் குலகால திருவோற்றியூராமருவ நகரோற்றியூர்வா திரையரு கூற்றிடு மாதி சிவ நருள்பால திகழூற்றிட யோகதவமிக மோகிய மாதவர்களி தயதிட பேமருவ பெருமாளே. கருவேர் பிற வாதபடி யுருவேர் பிற மோதடிகளை ஏதிடிராகவகை யதன் மீறி கருணை பெற காசவுனதரு லோன்றிடாசில் சிவகதி பெற்றிடரானவையை யொழிவே நோ.